ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து நாலாவது டெஸ்ட் மேட்சோட பிச் ரிப்போர்ட் ஒரு டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாங்களா? பிச் ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெனியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது, மான்செஸ்டர் ஓல்டு ட்ரஃபர்ட் பிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரன்னு கூட நீங்கள் அடிக்கலாம். முதல் நாளில் 300 ரன்னு கூட இந்த பிச்சில் அடிக்கலாம். ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டே 2 டே 3லேயும் ஓரளவுக்கு டீசெண்டாக பேட்டிங் வரும். ப்ளஸ் வந்து டே 3லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிச்சோட கண்டிஷன் வேறு மாதிரி ஆகும். எஸ்பெஷலி கிராக்குங்கிறது அதிகமாகும், ப்ளஸ் மாய்ச்சருங்கிறது அதிகமாக இருக்கும். பிச்சோட கண்டிஷன் இந்திய கண்டிஷன் பிச்சு மாதிரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பின்னருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சப்போர்ட்டுங்கிறது இந்த ஓல்டு ட்ராஃபர்ட் கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா டே 4 டே 5லாம் ஸ்பின்னரோட ஆதிக்கம் சும்மா வேறு லெவலாக இருக்குது. இந்த வெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா மரண மாசு காட்டுவாங்க. எஸ்பெஷலி ஸ்பின்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெனியில் பக்காவாக விக்கெட் எடுத்திருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் என்ன தான் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்திருந்தாலும் ஸ்பின்னர்ஸோட ஆதிக்கம் தான் இந்த வெனியில் ரொம்ப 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 ரெக்கார்டு அதிகமாக இருந்திருக்கு. ப்ளஸ் அதனால் ஸ்பின்னர்ஸோட ஆதிக்கம் தான் இந்த வெனியூ இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் இருக்க போதுங்கிறது தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்றேன். ப்ளஸ் இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டெஸ்ட் மேட்ச்சு. ஏன்னா இந்தியா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டெஸ்ட் மேட்ச் கூட வின் பண்ணதுங்களை முதல்ல நோட் பண்ணிக்கங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணியே ஆகணும் அப்படி கட்டாயத்தில் இருக்காங்க. வின் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மேட்ச் டெஸ்ட் மேட்ச் சீரீஸோட டிசைடட் மேட்சாக வரும். அதனால் கம்பல்சரி இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியா வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாங்க. ப்ளஸ் இந்த பிச்சும் ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்கனால எஸ்பெஷலி 3 ஸ்பின்னரோட இந்த டெஸ்ட் மேட்சை உள்ளே நுழைஞ்சாங்க, இந்தியா நுழைஞ்சாங்கன்னா இங்கிலாந்துக்கு ஒரு அடியை கொடுக்கலாம். ஏன்னா குல்தீப் யாதவ், வாசிங் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜடேஜா, இவங்க 3 பேரையும் உள்ளே கொண்டு போனாங்கன்னா இங்கிலாந்துக்கு ஒரு ஃபயர் ஃபேக்டரை உருவாக்கலாம். ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு இடியை இறக்கலாம் அவங்க தலையை. ப்ளஸ் அந்த காம்போ இந்தியா ட்ரை பண்ணாங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்சுங்கிறது ஈஸியாக வின் பண்ணலாம். ஏன்னா இந்த பிச்சு ஸ்பின்னருக்கு நல்லா ஆதிக்கம் கொடுக்கறனால நம்மகிட்ட குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அவங்கள வச்சு அட்டாக் பண்ணாங்கன்னா ஈஸியாக இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்தியாவுக்கு. அப்படி போவாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ப்ளஸ் இந்த வெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் டாஸ் வின் பண்ணுற கேப்டன் முதல்ல பேட்டிங் பிடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு பேட்டிங் நல்ல ஒரு அசிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் பிடிச்சாங்கன்னா ஒரு 350 400 ரன் அசால்ட்டாக ஸ்கோர் பண்ணிட்டாவே போதும், முடிஞ்சு போச்சு. அதாவது செகண்ட் இன்னிங்ஸ் பிடிக்கிற டீமை சோழி சுத்தமாக முடிச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த விக்கெட் இருக்க போகுது. அப்படின்னால டாஸ் வின் பண்ணுற கேப்டன் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலாக இருக்க போகுது இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும். கம்பல்சரி இந்த டெஸ்ட் மேட்சை பார்க்க மறந்துடாதீங்க. பிச்சோட கண்டிஷன் இதுதான், தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். பிச்சு மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பிச்சு முதல் இன்னிங்ஸில் 300 ரன்னுக்கு மேலே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ப்ளஸ் போக போக ஸ்பின்னருக்கு தான் அசிஸ்டன்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிச்சு. ஏன்னா மாய்ச்சர் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் பிச்சு ட்ரை பிச்சு.
ஸ்பின்னருக்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த வெனியூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு டெஸ்ட் மேட்ச் கூட வின் பண்ணது கிடையாது. இன்றைக்கி நம்ம வின் பண்ணி ஒரு வெற்றியை வந்து வரலாறு வெற்றியை பதிப்போமா, ப்ளஸ் இந்த டெஸ்ட் மேட்சை எப்படி அணுக போகிறாங்க இந்தியா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ப்ளஸ் சின்ன சின்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம shandru sixer YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.